Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மகா பெரியவா மகிமையில் என்னாச்சு, பெரியவா இன்னைக்கு ரொம்ப நேரமாக பூஜை பண்ணுறாளே என்று ஒரு பக்தர் கேட்டதை தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ தியாகராஜ பண்டிதர் என்பவர் பெரிய வேத வித்து. தஞ்சாவூரைச் சேர்ந்த இவர் நம்முடைய பெரியவாளுக்கு பல வருஷங்கள் நிழலாக இருந்து அப்படி ஒரு கைங்கரியம் பண்ணியவர். பெரியவாளுடைய அத்தனை தேவைகளையும் பெரியவாளுடைய ஒரு சின்ன குறிப்பு கூட இல்லாமல் தானாகவே அறிந்து செய்து வந்த புண்ணியவான். பெரியவா எப்போதுமே தன்னோடு வைத்து கொண்டிருக்கும் காமாட்சிக்கு பூஜை பண்ணும்போது தியாகராஜ பண்டிதர் ஒரு பெரிய துணியை தன் இரு கைகளாலும் அகலமாக ஸ்கிரீன் மாதிரி பிடித்து கொண்டு நிற்பார். பெரியவா உள்ளே என்ன பண்ணுகிறார் என்பது துளி கூட வெளியே தெரியாதபடி பிடித்து கொண்டு நிற்பார். அவர் நல்ல உயரமாக இருந்ததால் நிஜமாக பெரிய திரை போட்டது போல் பிடித்து கொண்டு நிற்பதில் எந்த சிரமமும் அவருக்கு இல்லை. ஒரு சின்ன குறிப்பு கூட நான் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லாதபடி இப்படி பார்த்து பார்த்து பண்றியே, பதிலுக்கு நான் உனக்கு என்ன பண்ணணும்? பகவான் இப்படி நினைத்திருப்பானோ என்னவோ. ஒரு நாள் திரைக்கு அந்த பக்கம் தன்னுடைய காமாட்சிக்கு பெரியவா பூஜை பண்ணி கொண்டிருந்தார். தியாகராஜ பண்டிதர் வழக்கம்போல் திரையை தூக்கி பிடித்து கொண்டு நின்று கொண்டிருந்தார். ஆனால் அவருக்கு அன்றைக்கு என்னவோ பூஜை ரொம்ப நேரம் நடப்பது போல் தோன்றியது. அவருடைய எண்ணம் நிஜம்தான் என்பது போல் அவருக்கு கைகள் வலிக்க ஆரம்பித்தன. என்னாச்சு, பெரியவா இன்னைக்கு ரொம்ப நேரமா பூஜை பண்றாளே என்று நினைத்தார். இரத்த ஓட்டம் குறைந்ததால் மரத்து கொண்டிருக்கும் கைவலி இந்த யோஜனையோடு சேர்ந்ததும் லேசாக வலது கை பக்கம் பிடித்து கொண்டிருந்த திரை சற்று தாழ்ந்தது. ஒரே ஒரு சணம் பண்டிதரின் பார்வை உள்ளே பெரியவா பக்கம் விழுந்தது. ஜெகத்குருவானவர் தன்னுடைய பாரிசாதருக்கு இந்தா பிடி என்னுடைய அபரிதமான அனுகிரகத்தை என்று ரொம்ப சகஜமாக வாரி தெளித்தார். அங்கே சின்னஞ்சிறு குழந்தை வடிவில் சர்வலங்கார பூஷிதையாக தகதகவென கொடி சூரிய பிரகாசத்தோடு சாக்ஷாத் அம்பிகை காமாட்சி அமர்ந்திருந்தாள். ஸ்ருதி சீமந்த சிந்தூரி கிருத பாதாப்ஜ தூளிகா என்று லலிதா சகஸ்ரநாமத்தில் ஒரு மகா சௌந்தரியமான வர்ணனை வரும். அதாவது வேத மாதா தன்னுடைய சிரசை அம்பாளின் பாதங்களில் பதியும்படி நமஸ்காரம் செய்யும்போது அவளுடைய சீமந்தத்தில் நெற்றியின் உச்சியில் பூசியிருக்கும் சிந்தூரமானது அம்பாளுடைய சிவந்த தாமரை பாதங்களில் படுவதால் அவை மேலும் சிவந்திருக்குமாம். அதோடு தங்க கொலுசுகளும் மணிகளும் கொஞ்சிட ரத்தனம் போல் ஜொலித்து கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட அந்த தேவியின் திருப்பாதங்களை கோடி கோடியாய் சுகந்த புஷ்பங்களாலும் மஞ்சள் குங்குமத்தாலும் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கும் தன் திருக்கரங்களால் பற்றி கொண்டு விம்மி கொண்டிருந்தார் நம்முடைய பெரியவா. ஆஹா, எப்பேற்பட்ட தரிசனத்தை தந்துவிட்டார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல் மகா பெரியவா மகிமைகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா மகிமை, மகா பெரியவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம்.